Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்துடைய வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசிய காமதா ஏகாதசி என்று அழைக்கின்றோம். இந்த ஏகாதசியுடைய சிறப்புகள் பற்றியும் இந்த நாள்ல எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இருந்து பதினோராவது நாள் ஏகாதசி திதியானது அனுசரிக்கப்படுகின்றது. அவை சுக்லபட்ச ஏகாதசி, கிருஷ்ணபட்ச ஏகாதசி எனப்படுகின்றன. அந்த நாட்கள்ல முழு நாளும் விரதம் இருந்து மறுநாள் துவாதசியில பூஜை முடித்த பின்பே காலை உணவை உட்கொள்ள வேண்டும் என்பது விதி. அந்த வகையில ஒவ்வொரு வருடத்திலையும் இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். அனைத்து ஏகாதசிகள்லையும் விரதமிருந்து வழிபடுவோர் பிறவித்துயர் நீங்கி வைகுண்ட பதவி அடைவர் என்பது ஒரு நம்பிக்கை. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க இயலாதவர்கள் மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில மட்டுமாவது விரதம் மேற்கொள்வது சிறப்பான பலன்களை தரும். மூன்று கோடி ஏகாதசிகளில் விரதமிருந்த பலனை தரக்கூடியது என்பதால் வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசி காமதா ஏகாதசி என்றும், தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசி பாபமோகினி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த இரு ஏகாதசிகளையும் விரதம் இருப்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய அனைத்து பேறுகளும் கிடைக்கும். அதனால நாளை வரக்கூடிய இந்த சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசி நாள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவோம். இந்த ஏகாதசி நாள்ல பெருமாளை நினைத்து விரதம் இருந்தால் நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் சுலபமாக பெற முடியும், விரும்பிய அனைத்து செல்வங்களையும் பெற முடியும் என்பது ஒரு நம்பிக்கை. நம் கஷ்டங்கள் தீர இந்த ஏகாதசியில நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது சிறப்பு. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து விட வேண்டும். வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போட்டு நிலைவாசலில் பூக்களால் அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். பூஜை அறையில ஒரு விளக்கு மற்றும் ஏற்றிவிட்டு பெருமாளை நினைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருப்பது அவரவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி நாளைய தினம் விரதம் இருந்தால் ரொம்பவே நல்லது. உடல்நிலை சரியில்லாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மூன்று வேளையும் மன நிறைவோடு சாப்பிட்டும் விரதம் மேற்கொள்ளலாம். மாலை பூஜை அறையில பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு வழக்கம் போல விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைத்து விடுங்கள். மகாலட்சுமிக்கு தாமரை பூ, பெருமாளுக்கு துளசி இலை மாலை வைப்பது சிறப்பு.
மாலை பச்சரிசியால் உங்கள் கையாலேயே தயிர் சாதம் செய்து, நல்ல பசும் தயிர் கிடைத்தால் ரொம்பவே சிறப்பு. அந்த தயிர் சாதமானது மணமாக இருக்க வேண்டும். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, மல்லித்தழைகளை எல்லாம் போட்டு தாளித்து இந்த தயிர் சாதத்தில் கொட்டி கலந்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய மாதுளம் பழ முத்துக்களையும் பிரித்து தயிர் சாதத்தின மேலே தூவி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த நெய்வேத்தியம் பெருமாளுக்காகவே சிறப்பாக தயார் செய்யப்பட வேண்டும். இதை பெருமாளுக்கு முன்பாக வைத்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்களை பெருமாளுடைய பாதத்தில் வைக்க வேண்டும். என்ன கோரிக்கை எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். துளசி தீர்த்தமானது கட்டாயமாக பூஜையில இடம்பெற வேண்டும். உங்களுடைய வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இவைகளை ஒலிக்க விடுங்கள். கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொண்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி எளிமையாக பூஜைகளை வீட்டில் முடித்த பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபட்டு உங்களுடைய விரதத்தை முடிப்பது சிறப்பு. அதனால இந்த வளர்பிறை ஏகாதசி விரதத்தை இந்த முறையில நீங்கள் மேற்கொண்டு வந்தால், கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.